செப்டம்பர் மாதம் 10ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, கண்ணின் மணி போல ஒவ்வொரு நாளும் எங்களை பாதுகாக்கிறவர், எங்களை பராமரிக்கிறவர், எங்களை விட்டு கொடுக்காதவரே, அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து எல்லா விதமான ஆபத்துக்கும் விபத்திற்கும் விலக்கி அப்பா நீர் எங்களை பாதுகாப்பாய் நடத்தி வந்திருக்கிற உம்முடைய தயவுக்காக உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். மகிமையும் மாட்சிமையும் ஒருவருக்கே என்று சொல்லி ஒரு குடும்பமாய் ஒரு திருச்சபையாய் அறிக்கையிட்டு உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறோம். அப்பா, விண்ணகத்தை நோக்கி எங்கள் கண்களை உயர்த்துகிறோம், எங்கள் கரங்களை உயர்த்துகிறோம். இத்திருப்பாடல் ஆசிரியை பாடுவது போல எங்கிருந்து எங்களுக்கு உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் படைத்த ஆண்டவராகிய கடவுளிடம் இருந்தே எங்களுக்கு உதவி வரும் என்று சொல்லி விண்ணையும் மண்ணையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தெய்வமாகிய உம்மை நோக்கி எங்களுடைய இருதயத்தை திருப்புகிறோம் ஐயா. நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. நீர் ஒருவரே பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வமில்லை, உமக்கு நிகர் ஒருவருமில்லை என்று சொல்லி அம்முடைய பரிசுத்தத்தை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஐயா. விண்ணிற்கும் மண்ணிற்கும் ஆண்டவரே, விண்ணும் மண்ணும் அப்பா மகிமையால் உமது மாட்சியால் நிறைந்திருக்கிறது. நீர் ஒருவரே சர்வ வல்லமையுள்ள தெய்வம், நீர் ஒருவரே சகலத்தையும் புதிதாக்குகிற தெய்வம், நீர் ஒருவரே விண்ணிற்கும் மண்ணிற்கும் அதிபதி. விண்ணகத்தை உம்முடைய அரியணையாக்கி மண்ணகத்தை உம்முடைய கால்மனையாக்கி மகா பரிசுத்தமுள்ள தெய்வமாய் அப்பா நீர் வீற்றிருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானதூதர்கள், புனிதர்கள், காவல் சமனசுகள், மறைசாட்சிகள், வேதசாட்சிகள் யாவரோடும் இணைந்து நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி உம்முடைய பரிசுத்தத்தை நாங்கள் ஒரு குடும்பமாய் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காக நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காக நன்றி. உமோடு பயணிக்கும் பொழுது, உம் அன்பில் அகமகிழ்ந்து களிகூறும் பொழுது உலகம் தர முடியாத அமைதியையும் சமாதானத்தையும் எங்களுக்கு தருவதற்காக நன்றி அப்பா. நாங்கள் இந்த உலகத்துல வாழ்ந்தாலும் இந்த உலகத்திற்கு உரியவர்கள் அல்ல என்பதை ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு நினைவூட்டி விண்ணகத்தை மட்டுமே நோக்கி எங்கள் கண்களை பதிய வைத்து உமோடு கூட நடக்கக்கூடிய அபிஷேகத்தை, உமக்காய் வாழக்கூடிய வல்லமை நீர் எங்களுக்கு கொடுப்பதற்காக நன்றி அப்பா. எங்களை சுற்றிலும் போராட்டங்கள், எங்களை சுற்றிலும் இருள் நிறைந்த சூழ்நிலைகள், எப்பொழுது எங்களை விழுங்கலாம் என்று கர்ச்சிக்கும் சிங்கம் போல சத்துருவானவன் காத்து கொண்டிருக்கிறான். ஆனாலும் நீர் எங்களை சத்துருவானவனுக்கு விட்டு கொடுப்பதில்லை. இந்த உலகத்திற்குரியவருக்கு எங்களை நீர் விட்டு கொடுப்பதில்லை. எங்களுக்காக போராடுகிற தெய்வம், எங்களுக்காக எங்களோடு வாழ்ந்து எங்களில் இரண்டர கலந்து எங்களுக்கு முன் சென்று எங்களுக்கான பாதையை உண்டு பண்ணுகிற தெய்வம், எங்கள் பாதையை விசாலமாக்குகிற தெய்வம், எங்களுக்காகவே அப்பா விண்ணக மகிமையை திறந்து மண்ணகத்திற்கு இறங்கி வந்து எங்களுக்காக மரணத்தை ருசி பார்த்த தெய்வம் நீர் ஒருவரே அப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி அப்பா பரிசுத்தர், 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 மகிமையும் ஆட்சிமையும் ஆராதனையும் ஸ்துதியும் பரிசுத்தராகிய உம் ஒருவருக்கே என்று சொல்லி ஒரு குடும்பமாய் விண்ணக தூதர் கூட்டத்தினரோடு இணைந்து இடையறாது துதிபாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிற அப்பா, அந்த விண்ணக கூட்டத்தினரோடு இணைந்து நாங்களும் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். அல்லேலூயா, ஓசானா, பரிசுத்தர் என்று சொல்லி அப்பா முழு உள்ளத்தோடு, முழு ஆற்றலோடு, முழு வலிமையோடு உம்முடைய பரிசுத்தத்தை நாங்கள் அறிக்கையிடுகிறோம். உம்முடைய மாட்சியை நாங்கள் அறிக்கையிடுகிறோம். உம்முடைய மகத்துவத்தை நாங்கள் அறிக்கையிடுகிறோம். ஆண்டவரே, உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி தாவீது ராஜா இடையராது ஆண்டவரை என்னாலும் நான் போற்றுவேன், அவர் புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும் என்று சொல்லி அறிக்கையிட்டது போல, துதிபாடி மகிழ்ந்தது போல அப்பா நாங்களும் கூட ஒரு மனதாய் ஆவியிலும் உண்மையிலும் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். ஆண்டவரே, ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில சேருகிற மகா பரிசுத்தம் உள்ள தெய்வம் நீர் அப்பா. அப்பா, உலகம் தோன்றுவதற்கு முன்பதாகவே எங்களை நீர் பெயர் சொல்லி அழைத்திருக்கிறபடியினால, உலகம் தோன்றுவதற்கு முன்பதாகவே கிறிஸ்து வழியாக நாங்கள் முன்குறித்து வைத்திருக்கிறப்பட்டிருக்கிறபடியினால உம்முடைய தெய்வீக அன்பு, உம்முடைய தெய்வீக இரக்கமும், உம்முடைய தெய்வீக பரிசுத்தமும் எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து கொண்டிருப்பதனால நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். நன்றி சொல்லி உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். அப்பா, இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுவதற்காக நன்றி அப்பா. இரவும் பகலுமாயோடு கூட இருந்து எங்களை வழி நடத்தி உம்முடைய வார்த்தையின் வழியாக எங்களை பலப்படுத்தி எங்களை திடப்படுத்தி எங்களுக்கு முன் சென்று பாதைகளை உண்டு பண்ணுவதற்காக நன்றி அப்பா. இதை இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக அப்பா நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். ஒவ்வொரு நாளும் நாங்கள் எப்படி வாழ வேண்டும், உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் எப்படி நிலை நிற்க வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர் அப்பா. இதோ இன்றைய நாளிலும் கூட எங்களுக்குள்ளே இருக்கிற வழக்குகளை முன்மதியோடும் எங்களுக்குள்ளேயும் நாங்கள் தீர்த்து கொள்ள வேண்டுமே ஒழிய அதை பிறரிடத்தில் கொண்டு சென்று பெரிய பிரச்சனையாக்க கூடாது என்று சொல்லி புனித பவுலடியார் வழியாக எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். இன்றைய முதல் வாசகத்தில் புனித பவுல் கொரிந்து நகர் திரு அவையில் இருந்த அப்பா மற்றும் ஒரு முக்கியமான பிரச்சனை குறித்து பேசுகிறார். ஆமாண்டவரே, இறைமக்கள் தங்களிடையே ஏற்படும் வழக்குகளை சிக்கல்களை தங்களுக்குள்ளே தீர்த்து கொள்ளாமல் பிற இனத்தாரிடம் கொண்டு செல்கின்ற பொழுது என்ன நடக்குமெனில், முதலாவதாக இறைமக்களுடைய சூழல், அவர்களுடைய பின்புலத்தை அறியாத பிற இனத்தார் இறைமக்களுக்கு நல்லதொரு தீர்ப்பு வழங்க முடியாத நிலை ஏற்படும். இரண்டாவதாக இறைமக்கள் தங்களுடைய வழக்குகளை பிற இனத்தாரிடம் கொண்டு செல்கின்ற பொழுது பிரச்சனை மிகவும் பெரிதாகவே ஒழிய அது தீர்வதற்கான வழி இல்லை. மூன்றாவதாக இறைமக்கள் தங்களுடைய வழக்குகளை பிற இனத்தாரிடம் கொண்டு செல்கின்ற பொழுது அவர்கள் முதிர்ச்சி இல்லாதவர்கள், கிறிஸ்துவின் விழுமியங்களின்படி நடக்கவில்லை என்பதையே காட்டும். இதனால் இறைமக்கள் தங்களிடையே ஏற்படும் வழக்குகளை தங்கள் நடுவில் இருக்கும் ஞானம் உள்ளவர்களை நாடி தீர்த்து கொள்ள சொல்கிறார் புனித பவுல். ஆமாண்டவரே, இதோ நாங்களும் கூட அநேக நேரம் எங்களுக்குள்ள நடக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு காண இதோ அந்நிய தெய்வங்களை, அந்நிய மதத்தை சார்ந்த பிள்ளைகளை நாங்கள் நாடி தேடி போகிறோம். எங்களுக்குள் இருக்கிற மன்னிக்க முடியாத மனப்பான்மைகள், எங்களுக்குள் இருக்கிற உம்முடைய வார்த்தையின்படி வாழ முடியாமல் இந்த உலகத்தோடு சேர்ந்து வாழ்கிற ஒத்த மனப்பான்மை, நாங்கள் உமக்குரியவர்கள் என்பதை அப்பா உம்முடைய அடையாளங்கள் நாங்கள் என்பதை வெளிப்படுத்த முடியாமல் போய்விடுகிறதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் ஐயா, உம்மையே சார்ந்து வாழ எங்களுக்குள் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் அப்பா நாங்கள் சகோதர சகோதரிகளுக்குள், குடும்பத்தாருள், கணவன் மனைவிக்குள், பெற்றோர் பிள்ளைகளுக்குள் குடும்பமாய் அமர்ந்து எங்கள் பிரச்சனைகளுக்கு நாங்களே தீர்வு காண உம்முடைய வார்த்தையின் அடிப்படையில் தியானிக்க, எங்களுடைய வாழ்க்கை முறைகளை உம்முடைய வார்த்தையின் பிரகாரம் மாற்றிக்கொள்ள, திருச்சபையின் கட்டளைகளின்படி வாழ்ந்து அப்பா ஞானம் உள்ளவர்களிடம் அறிவுரை கேட்டு, எங்கள் ஞான பெற்றோர்களிடம் அறிவுரை கேட்டு உம்முடைய வழிநடத்துதலின்படி நாங்கள் வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த நற்செய்தி வாசகத்திலும் கூட அப்பா உம்முடைய செப வாழ்வை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். இரவெல்லாம் செபித்து அப்பா பிதாவோடு இணைந்திருந்து உம்முடைய அப்போஸ்தலர்களை நீர் பெயர் சொல்லி தெரிந்தெடுக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். அப்பா உம்முடைய 12 அப்போஸ்தலர்களால் திருச்சபை கட்டி எழுப்பப்படுகிறது. இந்த 12 அப்போஸ்தலர்களை இதோ நீர் தெரிந்தெடுப்பதற்கு முன்பதாக அப்பா பிதாவோடு செபத்தில், ஆழ்ந்த செபத்தில் நிலைத்திருக்கிறீர். ஓ உம்முடைய மகிமையான பிரசன்னம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் உம்முடைய பிள்ளைகள் அப்போஸ்தலர்களோடு இணைந்திருந்ததை நாங்களும் அவர்களோடு கூட நீர் இணைந்திருந்து அவர்களை வழிநடத்தினதால் தான் அவர்கள் இறுதி நாள் வரைக்கும், இறுதி மூச்சு வரைக்கும் அவர்கள் உமக்காக ஓட முடிந்தது. உலகெல்லாம் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி அறிவியுங்கள் என்ற அந்த வார்த்தையை, அந்த கட்டளையை அவர்களால் கடைபிடிக்க முடிந்தது. அப்பா நீர் அப்பாவிடம் பெற்றுக்கொண்ட அந்த வல்லமையின் நிமித்தமாக உம்முடைய அப்பாவுடைய திருவுளத்தை இந்த மண்ணுலகில் நிறைவேற்றினீர். உம்முடைய அப்போஸ்தலர்கள் உமோடு கூட சேர்ந்து நடந்தது நிமித்தமாக உம்முடைய திருவுளத்தை இந்த மண்ணில் நிறைவேற்றினார்கள். அப்படியாக நாங்களும் உமோடு கூட ஏனோக்குவை போல, ஒரு ஆபிரகாமை போல, ஒரு ஈசாக்கை போல, ஒரு யாக்கோபை போல உமோடு கூட தொடர்ந்து நடந்து அப்பா எங்கள் உடலுக்கும் எங்கள் ஊனியல்பின் இச்சைகளுக்கும் உலகத்திற்கும் மரித்து உம்மை மட்டுமே எங்களுடைய கண்முன் கொண்டு ஒவ்வொரு நாளும் நாங்கள் பயணிக்க, எங்கள் குடும்பங்களை கட்டி எழுப்ப, எங்கள் தாய் திருச்சபை கட்டி எழுப்ப உம்முடைய பரலோக வல்லமையினால் நீர் எங்களை நிரப்பும்படிக்கு எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம்ப்பா. தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவருடைய இருதயத்தை நிரப்புவதாக. இருதயத்தில் இருக்கிற பாரங்கள், சோர்வுகள், அசதிகள், குடும்பத்தில் இருக்கிற கடன் பிரச்சனைகள், குடும்பத்தில் இருக்கிற போராட்டங்கள், பிளவுகள், பிரிவினைகள், வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான சொல்ல முடியாத போராட்டங்கள், சுமைகள் அப்பா சுமக்க முடியாமல் ஒவ்வொரு நாளும் கீழே விழுந்து விழுந்து எழுந்து விழுந்து கொண்டிருக்கிற நிலைகள் அப்பா, இழப்புகள், ஏமாற்றங்கள், தோல்வி மனப்பான்மைகள், எப்பக்கமும் நெருக்கப்படுகிற சூழ்நிலை, கைவிடப்படுகிற சூழ்நிலை யாவற்றையும் உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்து ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு அப்பா உமையே நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற, உதவி வரும் கண்மலையாகிய கேடகமாகிய கோட்டையாகிய உமையை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு பரலோகம் பதில் கொடுப்பதாக. இருதயத்தில் இருக்கிற அப்பா எல்லா பாரங்கள், சோர்வுகள், அசதிகள், அப்பா குடும்பத்தில் இருக்கிற எல்லா போராட்டங்களுக்கும் ஒரு விடை பெற்றுக்கொள்வார்களாக. உம்முடைய பரலோக ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற எல்லா பொல்லாத பிசாசுகளுடைய தந்திரங்களும் மந்திரங்களும் சூழ்ச்சிகளும் அப்பா வேரோடு வேரோடு பிடுங்கி எறிந்து நித்திய நரகத்துக்கு நீ தள்ளுவீராக. உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி கோட்டையினாலும் பிள்ளைகளை நீர் மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்வீராக.
உலகத்திற்கும் உலகத்திற்குரிய எல்லா தீங்கிற்கும் உம்முடைய பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு உண்டாவதாக. உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்தையும் நிறைப்பதாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் அப்பா நிம்மதியான உறக்கத்தை உம்முடைய பிள்ளைகள் பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உமோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. அப்பா இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, விண்ணப்பங்களோடு, வாஞ்சைகளோடு, எண்ணங்களோடு, ஏக்கங்களோடு, எதிர்பார்ப்புகளோடு, அப்பா நிறைவேறப்படாத ஆசைகளோடு, அனுபவித்துக் கொண்டிருக்கிற நிந்தை அவமானங்களோடு, தலைகுனிவுகளோடு, கேவலங்களோடு, வெக்கங்களோடு உடைய கல்வாரி பரிசுத்த ரத்தத்தின் வல்லமைக்கு நாங்கள் மூடி முத்திரையிடுகிறோம். உடைய பாதுகாப்பு இந்த இரவு நேரம் முழுவதும் எங்களுக்கு உண்டாகட்டும். எங்களையும் எங்களை சார்ந்தவர்களையும் ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும், மரணத்தின் தருவாயில் இருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா விடிந்தால் தேவைகளை எப்படி நிறைவேற்றுவது என்று சொல்லி படுத்தால் உறக்கம் வராமல் பல்வேறு கவலைகளோடும் கண்ணீரோடும் வேதனைகளோடும் துக்கத்தோடும் இருக்கிற ஒரு ஒரு சகோதர சகோதரிகளையும் உம்முடைய பரிசுத்த இரத்த கோட்டைக்குள்ள நீர் மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்வீராக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.